Hello friends, micro greens வளர்க்குறது எப்படிங்கிறத ஷார்ட்டாக சொல்கிறேன். இது சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற வெங்காய கூடையை வச்சு வளர்த்தது. இது வந்து ஃப்ளிப்கார்ட் அமேசானில் வாங்குகிற மைக்ரோ கிரீன்ஸ் ட்ரேல வளர்த்தது. இதுக்கு இந்த சிம்பிளாக வளர்க்குறத முதல்ல சொல்கிறேன். இது மாதிரி ஒரு வெங்காய கூடை எல்லா வீட்லேயுமே இருக்கும். இதை எடுத்துக்கோங்க. அடியில் வைக்கிறதுக்கு இது மாதிரி ஒரு கிண்ணம் எடுத்துங்க. இது பிளாஸ்டிக்காக கூட இருக்கலாம், அந்த கீழே இருக்கிற கிண்ணமும். இது அந்த அடிப்பாகம் லைட்டாக உள்ளே போகிற அளவுக்கு இருக்கணும் அந்த கிண்ணம். அடியில் தண்ணி வச்சுக்கணும். மேலே டிஷ்யூ போட்டுக்கணும். டிஷ்யூ அல்லது ஈர துணியாகவும் போடலாம், பழைய பனியன் கிளாத்தும் போடலாம். போட்டுட்டு அது மேலே தான் நம்ம தானியத்தை தூவி விடணும். இது வந்து வெந்தயம், கேழ்வரகு, கடுகு, வெந்தயம், பயறு, முழு உளுந்து எது வேணா போடலாம். ஆனால் கேழ்வரகு, கடுகு மாதிரி இருக்கிற தானியங்களை ஊற வைக்க வேண்டியதில்லை. உளுந்து, பயிறு இது மாதிரி இருந்தால் 12 மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சுக்கணும். இது வந்து வெந்தயம் நான் போட்டிருக்கேன். அந்த கீழே ஒரு டிஷ்யூ போட்டுட்டு அது மேலே அந்த ஊற வச்ச வெந்தயத்தை நான் தூவி விட்டுட்டேன். ஒரு 2 ஸ்பூன் போட்டிருப்பேன். இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருப்பேன். இது போட்டுட்டு அது மேலே ஒரு ஈர துணி போட்டு மூடிடணும். அதுக்கப்புறம் மூடிட்டு இது மாதிரி ஒரு ஸ்ப்ரேயர் வச்சுக்கிட்டு, இது நம்ம தோட்டத்துக்கு பூச்சி மரத்தெல்லாம் அடிக்கிறது, இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரேயர். இதில் ட்ரிங்கிங் வாட்டர் வச்சுக்கணும். ட்ரிங்கிங் வாட்டர் தான் வச்சுக்கணும், டேப் வாட்டர் வச்சுக்காதீங்க. அதை வச்சுக்கிட்டு இதை ஸ்ப்ரே பண்ணணும். அந்த துணி வந்து ஈரமாக இருக்க மாதிரியே பார்த்துக்கோங்க. ஒரு 2 நாள் 3 நாளில் அது அழகாக முளைச்சி வர வரைக்கும் லைட்டாக ஒரு கிரீன் கலர் தெரியும். அந்த டயத்தில் நம்ம அந்த மேலே இருக்கிற துணியை எடுத்துட்டு கொண்டு போய் வெளிச்சத்தில் வச்சிடணும். அது வந்து வெளிச்சம்னா பால்கனியில் அல்லது ஜன்னல் பக்கத்தில் வைக்கலாம். நேரடி வெயிலில் வைக்கக்கூடாது. வெளிச்சிட்டாங்க வச்சுட்டு இது மாதிரி ஸ்ப்ரே பண்ணி காலையிலையும் சாயந்தரமும் இந்த ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இது அழகாக முளைச்சி வந்துடும். இது 14ஆம் தேதி போட்டது, இன்னைக்கு 19ஆம் தேதி இவ்வளோ அழகாக வந்திருக்கு. இன்னும் 2-3 நாளில் இதை ஹார்வெஸ்ட் பண்ணலாம். அடுத்தது இது வந்து கடுகு ஃப்ளிப்கார்ட் ட்ரேல போட்டேன். இந்த ஃப்ளிப்கார்ட் ட்ரே நான் 253 ரூபாய்க்கு வாங்கினேன். இது வந்து அதுக்கு கீழே ஒரு ட்ரே இது மாதிரி கொடுத்துருப்பாங்க தண்ணி வைக்கிறதுக்கு. இது மாதிரி தானியம் போடுறதுக்கு ஒரு ட்ரே கொடுத்துருப்பாங்க. இது ஓட்ட ஓட்டையா இருக்கும், நம்ம வெங்காய கூட மாதிரியே. இது மாதிரி ஒரு மூடி கொடுத்துருப்பாங்க. இதுல வந்து நம்ம அடியில நான் பனியன் கிளாத் போட்டுட்டு கீழே தண்ணி ஊற்றிட்டு ஈரமான பனியன் கிளாத்ல கடுகு ஸ்ப்ரே பண்ணியிருந்தேன். நான் இதுக்கு வந்து 2.5 ஸ்பூன், 2.5 டேபிள் ஸ்பூன் கடுகு ஸ்ப்ரே பண்ணியிருப்பேன். பண்ணிட்டு மேலே இன்னொரு ஈரமான பனியன் கிளாத் போட்டு மூடிட்டேன். 2-3 நாள்ல அழகா முளைச்சி அதை லைட்டா அந்த கிரீன் கலர் தெரியிற டயத்துல அந்த மேல இருக்கிற துணியை எடுத்துட்டு வெளிச்சத்துல கொண்டு போய் வச்சுட்டேன். இப்போ இது 14ஆம் தேதி போட்டது, 19ஆம் தேதி இவ்வளோ அழகா முளைச்சிருக்கு பாருங்க. இதுதான் மைக்ரோகிரீன்ஸ் வளர்க்குற முறை. Okay, thank you friends.